சாமிக்கு முடி காணிக்கை கொடுக்கறத நன்றி சொல்ற ஒரு வழிபாடா செய்றாங்க. மொட்டை போடுறதுனால அழகு, ஆணவம், அகந்தை, அடையாளம் எல்லாம் அழிஞ்சு ஒரு புது மனுஷனா மாறுற மாதிரி ஃபீல் பண்றாங்க. தேங்காய் உடைக்கிறது, அலகு குத்துறது, தீச்சட்டி எடுக்கிறது, தீ மிதிக்கிறது மாதிரி எல்லாமே கடவுளுக்கு நன்றி சொல்றதுக்கான பலவிதமான காணிக்கைகள் தான். கடவுளுக்கு முடிய கிஃப்டா கொடுக்கறது சரியான்னு யோசிச்சு பாருங்க. பிறந்ததுல இருந்தே எல்லா மனுஷங்களும் முடிய வெட்டி குப்பையில தான் போடுறாங்க. அப்படி ஒரு சாதாரண பொருளை கடவுளுக்கு காணிக்கையா கொடுக்கறது ஒரு அர்த்தமில்லாத விஷயம். ஆடு கோழியோட தலையை வெட்டி கடவுளுக்கு பலி கொடுக்கறாங்க. ஆனா தன்னோட வேண்டுதலுக்கு மட்டும் முடியோட நிறுத்திக்கிறாங்க. இந்த உலகத்துல இருக்கிற எல்லாமே கடவுளோட படைப்பு தான். ஸோ அவரோட படைப்பை எடுத்து அவருக்கே கொடுக்க தேவையில்லை. அவர் கொடுக்காத ஒன்றை கொடுங்க. அதாவது அன்பு, Manidhaneyam மாதிரி குணங்களை மனுஷங்க தான் வளர்த்துக்கிட்டாங்க. இதை மற்ற மனுஷங்க கிட்டையும் கடவுள்கிட்டையும் காட்டுங்க. இதுதான் கடவுளுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும். மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.